வணக்கம் மக்களே, welcome to our channel incidents Tamil. இன்னைக்கு நான் சொல்ல போகிறதும் ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த சம்பவத்தை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். நான் உங்கள் கார்த்திகா. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிம்லா அப்படின்ற இடத்துல நடந்த உண்மை நிகழ்வு தான் இது. சிம்லானாலே அங்கே சுற்றி மலைகளும் அது மேலே பனி படர்ந்தும் இருக்கும். அங்கே இருக்கிற வீடு, ரோடு அப்படின்னு எல்லா இடத்துலையுமே பனியால் சூழ்ந்திருக்கும். இந்த சிம்லாவில் ஜோ மற்றும் எட்வின் அப்படின்ற ஒரு இரண்டு நண்பர்களுடைய உண்மை சம்பவத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் எட்வின் மற்றும் ஜோ ரெண்டு பேரும் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர வழி எல்லாமே பனிகளால் சூழ்ந்திருந்தது. ரோடு கூட சுத்தமாக தெரியல, பனியால் மறைஞ்சு போயிருந்தது. அப்போது வீட்டில் போய் பேக் வச்சுட்டு வந்த எட்வின் ஜோ வீட்டுக்கு போகிறான். எட்வின் ஜோ கிட்ட, வாடா நம்ம வெளியில போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறான். மால் போகலாம் அப்படின்னு ஜோ சொல்கிறான். ஓகே, நம்ம சிக்கன் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஜோவும் எட்வின் கூப்பிட்ட உடனே அம்மா கிட்ட கூட சொல்லாம பேகை வீட்டில் அப்படியே போட்டுட்டு கிளம்புறான். சொல்லாம கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். ரொம்ப ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டே நடந்து போறாங்க. அந்த ஊர்ல மால் போகணும்னா அங்க இருக்கிற காட்டு பகுதிகளை தாண்டி தான் போக முடியும். ரெண்டு பேரும் அந்த காடுகளை தாண்டி மாலுக்கு போய் சிக்கன் ஆர்டர் சொல்லிட்டு நல்லா சாப்பிட்றாங்க. ஃபோனில் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க. அப்போது அந்த மாலில் இருந்து கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி. எட்வினும் ஜோவும் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு வராங்க. அந்த காட்டுக்கிட்ட நெருங்குறாங்க. அந்த காட்டு பாதையில் மின்விளக்கு எரிச்சிட்டு தான் இருக்கு. இரவு நேரம் ஆனதால அங்கு குளிர் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. பனிகள் எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சது. அப்போ அவங்க இருவரும் நடந்து வர பாதையில தூரத்துல இருந்து ஜோ அம்மா நிக்கிறாங்க. ஜோ அவங்க அம்மாவை பார்த்துட்டு, அம்மா நீ ஏன் இங்க வந்த, நாங்க வந்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னு கேக்குறான். ஆனா ஜோ அம்மா கொஞ்சம் கூட அசையாம நிக்கிறாங்க. இத பார்த்த ஜோவுக்கு ஏதோ வித்தியாசம் தெரிஞ்சுது.
அந்த இடம் முழுக்க இருட்டால சூழ்ந்த அந்த காட்டுப்பகுதியில மின்விளக்கு மட்டும் எரியுது. அந்த வெளிச்சத்துல ஜோ அம்மா தெரியறாங்க. ஜோ உடனே எட்வின் கையை புடிச்சு நிறுத்துறான். உடனே எட்வின் அவங்க அம்மாவை ஒத்து பாக்குறான். அப்போ அந்த பெண் ஜோவை பார்த்து, ஜோ அம்மா கிட்ட வாடா, உனக்காக நான் ரொம்ப நேரமா இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நீ வரவே இல்லை, வாடா அம்மா கிட்ட வா அப்படின்னு கை தூக்கி கூப்பிடுறான். ஆனா ஜோவும் எட்வினும் அடுத்து ஒரு அடி கூட கால் எடுத்து வைக்கல. தூரத்திலேயே நின்ன மாதிரி அந்த உருவத்தை பாக்குறாங்க. அப்போ எட்வின் காதுல ஒரு குரல் கேக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் சாக போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே எட்வின் பயத்துல ஜோ கைய உதறி விட்டு அந்த ரோட்டை பார்த்த மாதிரி உயிர் பயத்துல ஓடுறான். அவன் ஓடுற அந்த வேகத்தை விட அந்த பெண் உருவமும் எட்வினை பார்த்த மாதிரியே உயிர் போற அளவுக்கு சத்தமா கத்தி எட்வின் கிட்ட வந்து காத்தா மறைஞ்சு போயிடுறான். எட்வின் அந்த சத்தத்தை கேட்ட பயத்துல தன்னோட கண்ணை இறுக்கமா மூடி காதுல கை வச்சு அந்த இடத்துலயே உட்கார்ந்துடுறான். சத்தம் எதுவும் இல்லாம மயான அமைதி இருக்க எட்வின் தன்னோட கண்ணை ஸ்லோவா திறந்து பாக்குறான். அங்க இருந்த உருவமும் இல்ல. பின்னாடி திரும்பி பாக்குறான், ஜோவும் இல்ல. அத பார்த்த உடனே எட்வினுக்கு கை கால் உதற, அந்த குளிர்லையும் வேர்த்து கொட்ட, கண்கள் கருவிழி அந்த இடத்தையே சுத்தி பார்த்த மாதிரியே சிவந்த நிலையில சத்தமே இல்லாம அதே இடத்துல 10 நிமிஷமா நிக்கிறான். அப்போ எட்வின் பக்கத்துல ஒரு குடையோட ஒரு மனிதர் நடந்து போகிறத பாக்குறான். எட்வின் அவர் எங்க போறாரு அவர்கிட்ட கேட்டு நானும் உங்க கூட வரலாமான்னு கேட்கலான்னு நினைக்கிறான். உடனே எட்வின் வேகமா நடக்க ஆரம்பிச்சான். ஆனா அவனுக்கு போதுமான வேகம் பத்தலன்னு நினைக்கிறான். அந்த மனிதர் குடை எடுத்து ரொம்ப வேகமா நடந்து போறாரு. எட்வின் நடந்து போகிறது அவர்கிட்ட ரீச் ஆக முடியல. அதனால எட்வின் ஜாகிங் செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். ஆனாலும் எட்வினால இன்னும் அவரை பிடிக்க முடியல. தூரத்துல இருந்த எட்வின் அவரை கூட்டு பார்க்கலான்னு சார் அப்படின்னு சத்தமா கத்துறான். அப்ப அவருடைய தலை திரும்பி எட்வினை பார்த்த மாதிரி நிக்கிறாரு. அவருடைய தோற்றத்தை பார்க்கும்போது அவருக்கு வயசு 60 இருக்கும் அப்படின்னு எட்வினுக்கு தோணுது. அப்போ அந்த இடத்துல லேசா மழையும் வர ஆரம்பிக்குது. ஆனா எட்வினுக்கு ஆச்சரியம் என்னன்னா, அந்த மனிதர் குடைக்குள்ளதான் இருக்காரு. ஆனாலும் அவர் முழுசா நனைஞ்சு இருந்தார். அந்த வயதானவர் எட்வினை பார்த்த அடுத்த நிமிஷமே திரும்பவும் ரோட்டை பார்த்த மாதிரியே ரொம்ப வேகமா நடக்கிறாரு. அந்த வயதானவர் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சத எட்வின் பார்த்த உடனே அவன் இந்த முறை ரொம்ப மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவர் கூட போக எட்வினுக்கு கொஞ்சம் பயம் ஏற்பட ஆரம்பிச்ச மாதிரி அவனுடைய உள்ளுணர்வு சொல்லுது. இதய துடிப்பு ரொம்ப ஃபாஸ்டா அடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அவரும் எட்வின் வேகத்தை குறைச்ச உடனேவே அந்த முதியவரும் வேகத்தை குறைக்கிறாரு.
அதை பார்த்த எட்வின் இன்னும் மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறான். அவரும் மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறாரு. லாஸ்டா எட்வின் நடக்கிறத நிறுத்திட்டான். அந்த இடமே முழுமையான அமைதியா இருந்தது. அவரும் நடக்கிறத நிறுத்திட்டாரு. எட்வின் பயம் அவனுடைய கண்களை கலங்க வச்சது. பயத்தோட உச்சியில இருந்த எட்வினுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம, என்னோட கதை முடிஞ்சது, இந்த கதையை நான் வெளியில மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண கூட நான் உயிரோட இருக்க மாட்டேன் போல அப்படின்னு நினைக்கிறான். அப்போ எட்வின் அவன் பின்னாடி ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுன்னு உணர்றான். எட்வினுக்கு பின்னாடி ஒரு போலீஸ் ஜீப் நிக்குது. அதை பார்த்த உடனே தான் எட்வினுக்கு உயிரே வந்தது. அந்த ஜீப்ல இருந்து இறங்கின ஒரு போலீஸ் எட்வின் கிட்ட, நீ யாரு தம்பி, இந்த காட்டுக்குள்ள தனியா இருக்க, இந்த காட்டுக்குள்ள தனியா என்ன பண்ற அப்படின்னு ரொம்ப கோவமா கேக்குறாரு. அப்போ எட்வின் தனக்கு முன்னாடி போன அந்த குடையுள்ள மனிதரை இருக்கிறாரா இல்லையான்னு பாக்குறான். ஆனா அந்த இடத்துல அந்த குடையுள்ள மனிதர் மாயமா மறைஞ்சு போயிட்டாரு. அந்த குடையுள்ள மனிதர் அங்க இல்ல அப்படின்னு பார்த்த எட்வினுக்கு பயம் உச்சிக்கே போயிடுச்சு. அவனோட இதய துடிப்பு ரொம்ப ஃபாஸ்டா அடிக்குது. ஒரு பக்கம் ஜோ காணோம், ஒரு பக்கம் இந்த குடையுள்ள மனிதர் இல்ல. அப்போ இங்க நடந்ததெல்லாம் என்ன அப்படின்னு எட்வின் யோசிக்கும் போது அவனுடைய கை கால் நடுங்க, கண்கள் எல்லாம் சிவந்து போய் இதய துடிப்பு ரொம்ப ஃபாஸ்டா அடிச்சு மயங்கி விழுந்துடுறான். அங்க இருந்த எல்லா போலீஸும் எட்வினை ஜீப்ல ஏத்திக்கிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. மயக்கத்துல இருந்து தெளிஞ்ச உடனே எட்வின் கிட்ட அங்க இருந்த போலீஸ் எல்லாமே பல விசாரணை பண்றாங்க. நீ யாரு, நீ தனியா அந்த காட்டுக்குள்ள எப்படி போன, உன்னுடைய அப்பா அம்மா யாரு அப்படின்னு பல கேள்விகள் கேக்குறாங்க. ஆனா எட்வினால திரும்ப பதில் சொல்ல முடியல. ஏன்னா அவன் அந்த இன்சிடென்ட்ல இருந்து வெளியில வரவே இல்லை. அங்க நடந்த விஷயங்கள் எல்லாமே அவனுடைய மனசை போட்டு தொலைச்சிட்டு இருந்தது. அவனுடைய ஜோ, அதாவது அவனுடைய நண்பன் ஜோ அங்க தொலைஞ்சு போனதோ, ஜோவோட அம்மா மாதிரி அங்க ஒரு உருவம் வந்து நின்னதோ, ஒரு குடைக்குள்ள ஒரு மனிதன் நடந்து போனதோ, இது எல்லாமே எட்வினோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா எட்வின் அவனுடைய அம்மா நம்பர் மட்டும் கொடுக்கறான். போலீஸ் அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி அடுத்த நிமிஷமே அவங்க அம்மா ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்த உடனே எட்வின் கிட்ட பல விசாரணை பண்றாங்க அவங்களோட அம்மாவை வச்சுக்கிட்டே. அவங்களோட அம்மா கேட்கிற கேள்விக்கு எட்வின் பதில் சொல்றான். என் கூட ஜோ வந்தான், அவன் திடீர்னு காணா போயிட்டான். அங்க ஒரு உருவம் நின்னுது, ஜோ அம்மா மாதிரியே இருந்தது. அங்க குடைக்குள்ள ஒரு மனிதன் போனான். ஆனா வந்து அவன் நடக்க நடக்க என் கூடவே வந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லி எட்வின் பயங்கரமா அழறான். எட்வின் கிட்ட ஜோவோடைய அம்மா நம்பரை கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஜோவோட அம்மாவுக்கு கால் பண்ணி ஜோவோட அம்மாவை வர வைக்கிறாங்க. உடனே ஜோ உங்க வீட்டுல இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, என்னோட பையன் இல்லை, எட்வின் கூட தான் போனான்னு அவங்களும் சொல்ல, உடனே போலீஸ் எல்லாமே அந்த காட்டுக்குள்ள இருக்கிற பகுதியில ஜோவை சுத்தி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜோ அவனுடைய தலையில அடிபட்டு ரத்த வெள்ளத்துல ஒரு மலைக்கடியில கீழே இறந்து கிடக்குறான். அவனுடைய உயிர் அங்கே இல்லை. ஆனா இறந்த நிலையில அவனுடைய கண்கள் மட்டும் திறந்த மாதிரி இருக்குது. இத பார்த்த உடனே எட்வின் பயங்கரமா அழறான். தன்னோட நண்பன் இறந்துட்டானே அப்படின்னு ரொம்ப கஷ்டத்துல அழறான். ஏன்னா ஜோவை கூப்பிட்டு வந்தது எட்வின் தான். அதனால அவனுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியால கிட்டத்தட்ட ஜோ இறந்து ஒரு வருஷமாவே எட்வின் யாருக்கிட்டையும் பேசாம ரொம்ப அமைதியா ஒரு மூலையிலே உட்காந்துட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ எட்வின் நினைக்கிறான், நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, நான் ஜோவை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்க கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு ஒரு நாளும் அழுது அழுது ஒரு கட்டத்துல எட்வினும் மன ரீதியா பாதிக்கப்பட்டு இறந்தும் போயிடுறான். இதே மாதிரியான சம்பவங்களோ இல்லை உங்களுக்கு வேற மாதிரியான சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இல்லை உங்க கூட இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரியான சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தை நீங்க சொல்ற கதையை வச்சு கூட நான் சொல்லுவேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கார்த்திகா. அடுத்து ஒரு உண்மை சம்பவத்தோட நான் வரேன். இந்த சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். பாய் நண்பர்களே.